Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், கூடுமானால் எல்லா மனுஷரோடு சமாதானமா இருங்கள். பிரியமான தேவச்சனமே, நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து சமாதானம் கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நாமளும் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். நாமளும் சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒருவேளை உங்க குடும்பத்துல சமாதானம் இல்லையா? உங்க பிள்ளைகளிடத்துல சமாதானம் இல்லை, கணவனிடத்துல சமாதானம் இல்லை, மனைவி இடத்துல சமாதானம் இல்லை, நீங்க போகிற இடத்துல சமாதானம் இல்லை, வியாதினால சமாதானம் இல்லை, பணம் பிரச்சனைனால சமாதானம் இல்லை, அநேக சமாதானம் இல்லாம வாழ்க்கையில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எல்லாவற்றையும் சகித்து கொண்டு கூடுமானால் எல்லாரிடத்திலும் சமாதானமா இருங்கள் என்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற தேவனாயிருக்கிறார். ஒருவேளை திருமண காரியங்கள்ல சமாதானம் இல்லை, நீங்க செய்கிற வேலையில சமாதானம் இல்லை, இப்படி அநேக சமாதானம் இல்லாம நீங்கள் வாழலாம். உங்க அக்கம் பக்கம் இருக்கிற இடத்துல சமாதானமா இல்லாமல் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு மகனே மகளே, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார், நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள், நீ கூடுமானால் எல்லாரிடத்திலும் சமாதானத்தோடு போ. சமாதானத்தின் தேவன் நான் உன்னோடு இருக்கிற. நீ எந்த இடத்துல எல்லாம் வேதனையோடு கண்ணீரோடு புறப்பட்டு போனாயோ அந்த இடத்துல எல்லாம் நான் உன்னை ஆசீர்வதித்து உன் தலையை நிமிர செய்வேன். உனக்கு நான் அநேக சமாதானத்தை நான் கொடுப்பேன். உன்னுடைய எல்லாவற்றிலும் நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் உன் வேலையும் எல்லாவற்றிலும் நான் சமாதானத்தோடு நடத்துவேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் சமாதானத்தின் தேவன் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கிறது. கூடுமானால் எல்லா சமாதானத்தோடு போங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், உங்களை ஏமாற்றிருக்கலாம், உங்களை துரத்தி இருக்கலாம், அநேக தவறுகள் உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்றாரு, சமாதானத்தோடு இரு மகனே, சமாதானத்தோடு இரு மகளே என்றாரு. சமாதானத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் நம் தேவனாகிய கர்த்தர் சமாதானத்தின் தேவன். உங்களுக்கு இன்னும் சமாதானத்தை கொடுத்து இரட்சகர் உங்களை நடத்த இயேசு வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, நாம் ஜெபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, கூடுமானால் எல்லாரிடத்துல சமாதானமா இருங்கள் என்று கற்றுக் கொடுத்தீங்க ஏசப்பா. நான் சமாதானம் இல்லாம இருந்தேன், என் குடும்பத்துல சமாதானம் இல்லை, என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை, என்னுடைய வேலை செய்யற இடத்துல சமாதானம் இல்லை, என் திருமண காரியங்கள்ல சமாதானம் இல்லை ஆண்டவரே, நாங்க போகிற இடமெல்லாம் சமாதானம் இல்லாம இருந்த ஆண்டவரே, இன்று என்னோடு பேசிய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் இந்த வார்த்தையை சொல்லி விசுவாசிக்கிறார்களோ எல்லா குடும்பத்திற்கும் பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அநேக சமாதானங்கள் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிற ஆண்டவரே ராஜா. சமாதானம் இல்லாத எல்லாருக்கும் ஆண்டவரே, என் தேவனாகிய கர்த்தர் உங்களை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் சமாதானத்தை அருளை செய்யுங்க கர்த்தாவே அப்பா. சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்பா, சமாதானம் இல்லாத ஒரு பயணம், சமாதானம் இல்லாத ஒரு அழுகை ஆண்டவரே ராஜா, தூரத்தின் பயணங்கள் அநேகம் ஆண்டவரே ராஜா, சமாதானமே இல்லை ஆண்டவரே என்று கலங்கியிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. சமாதானத்தை கொடுத்ததற்காய் நன்றி ராஜா. அது எப்படியாப்பட்ட சூழ்நிலைகளா இருந்தாலும், மறக்க முடியாத சூழ்நிலைகளா இருந்தாலும் சமாதானமா இருக்க வேண்டும் என்று சொன்ன தேவன், இதோ உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இப்பொழுது விசுவாசத்தோடு சமாதானமா இருப்பேன் என்று சொன்ன ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதித்து சமாதானமா நடத்த உதவி செய்ய வல்லவராய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்படியே உம்முடைய கிருபை அருளை செய்ததற்காய் நன்றி. ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு வீடை நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். முடிஞ்ச அளவுக்கு இயேசு அப்பாவுடைய நாமத்தினால சமாதானமா இருங்க, பொறுமையா இருங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் இயேசப்பா பார்த்து வழிநடத்தி உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். Jesus with you, Jesus loves you, God bless you.